ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ கடகராசிக்கு ராகு கேது பயிற்சி பலன். இரண்டாம் இடமான சிம்ம ராசியில் கேதுவும் எட்டாம் இடமான கும்ப ராசியில் ராகுவும் இருக்கிறது. கடகராசி கூடுதல் கவனம் கட்டாயமாக தேவை. இரண்டாம் இடமான சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய கேதுவை பொறுத்த அளவுக்கு எந்த ஒரு இதுவுமே பெரிய அளவுக்கு பிடிப்பு இல்லாமல் ஒரு ஒட்டுதல் இல்லாமல் விலகி நிற்கக்கூடிய விஷயத்தை அதிகமாக கொடுப்பார், வெறுக்கச் செய்வார். இரண்டாம் இடம் குடும்பம் அமையிறதுல காலதாமதம் ஆகலாம், அல்லது குடும்பத்தை பிரிஞ்சு வேலை, தொழில் அல்லது வேறேனும் சம்மந்தப்பட்ட விஷயமா குடும்பத்தை பிரிஞ்சு இருக்கிறதுக்கான அந்த வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பணம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டம் பெரிய அளவுக்கு நிறைவு இருக்காது. கடன் படுவாங்க, வீண் விரயங்கள் இருக்கும், செலவுகளை நினச்சி வருத்தப்படுவாங்க. ஒரு விதத்தில் வண்டி வாகனம், வீடு வாசல், சொத்து சுகம் அமைஞ்சாலுமே கடன் படுவாங்க. தாயார் உடல் ஆரோக்கியம் கட்டாயம் பாதிக்கும். தாய் வழி உறவினர்கள் பிரச்சனை இருக்கும். படிப்பு சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் கட்டாயமாக வேணும். முடிஞ்ச வரைக்கும் நேரத்துக்கு சாப்பிட்றது, நேரத்துக்கு தூங்குறது, டைமிங் கீப் அப் கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் உங்களை பெருசாக இந்த கேது ரெண்டில் இருக்கிறது பாதிக்காது. அதே மாதிரி வாக்கு கொடுத்துட்டு அந்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. வருமானம் குறைவு, முகத்தில் ஏதேனும் தழும்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் பேச்சை கட்டுப்படுத்திக்கிறது நல்லது. கேது ரெண்டில் இருக்கிறது பொதுவாக அதிகம் பேச மாட்டாங்க. ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலையில் பேசக்கூடாத விஷயத்தை பேசி மிகப்பெரிய பிரச்சனையெல்லாம் குடும்பத்தில் உருவாகும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடு, வாக்குவாதம் கட்டாயமாக உண்டு. நிதானம் வேணும். குடும்பம் அமையறதுலையும் தாமதம் இருக்கும். இருக்கிற குடும்பத்துலேயும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் நிச்சயமாக இருக்கும். அதே மாதிரி ராகு கேதுக்களுக்கு முன்பின் மூன்றாம் இடம் பார்த்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பலன் இருக்குது. அப்போது கேது உங்கள் ராசிக்கு ரெண்டுலேருந்து உங்கள் ராசிக்கு மிதுனத்தையும் உங்கள் ராசிக்கு துலாத்தையும் பார்க்கறதுனால ஒரு விதத்தில் நீங்கள் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. புரியுதுங்களா? உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறது கும்பராசியில். பொதுவாகவே எட்டாம் இடம் ஆயுள், அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, வெளிநாடு, வெளியூர், மறைமுக வருமானம், தவறான வழிகளில் சில விஷயங்கள் அப்படின்ற மாதிரி பொதுவாக இருக்கும். இல்லீகலான ஆக்டிவிட்டீஸ் இந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த இடத்துல ராகு இருக்கிறதுனால அதை மிகுதிப்படுத்துவார். இப்போது வெளிநாட்டுக்கான போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு நல்ல நேரம் தான். ஏன்னா வெளிநாடு செல்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கும். வெளியூர், வெளிநாடு செல்கிறது, பயணங்கள் மேற்கொள்கிறது, அதன் மூலம் அதிர்ஷ்டம் அடையிறது, நல்ல வருமானம் பெறுறதுன்றது அற்புதமாக இருக்கும். குடும்பத்தை பிரிஞ்சு நீங்கள் வெளியில் போகும்போது அது உங்களுக்கு பெட்டர் ஃபீலையும் நல்ல முன்னேற்றத்தையும் கட்டாயமாக கொடுக்கும். ஏன்னா இப்போ உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அவர் முன்பின் மூன்றாம் இடம் போது தனுஷ ராசியையும் மேஷ ராசியையும் பார்ப்பார். நெருப்பு ராசியான இரண்டு வீட்டையும் அவர் கட்டுப்படுத்தும் போது அப்போது ஒரு விஷயத்தில் நீங்கள் யாராலையுமே செய்ய முடியாத ஒரு விஷயத்த செய்ய தயாராக இருக்கலாம். அப்போது முன்னேற்றத்துக்கான வாய்ப்பு கட்டாயமாக உண்டு. அதனால் ராகு உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலை விஷயமாக வெளியூர் வெளிநாடு போடுறது. ஏன்னா 6ஆம் இடமான தனுஷ ராசியை ராகு கட்டுப்படுத்தும் போது உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், கடன் உண்டு, நல்ல கடன், வீடு, வண்டி வாகனம், இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்கான கடன் படுவாங்க. உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. ஏன்னா தவறான விஷயங்களில் உடல் ஆரோக்கியம் பாதிக்கும். அதே மாதிரி எதிரி கட்டாயமாக இருப்பான். நீங்கள் செய்யும் செயலுக்கு எதிரிகள் குறைவு இருக்காது. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. பட் நல்ல விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாடு பயணங்கள், செலவுகள், வண்டி வாகனம், வீடு வாசல் அமையிறதுன்னு நல்ல விஷயங்களும் இருக்குது. கடன் படும் அமைப்பும் உண்டு. அதனால் இந்த கடகராசி கூடுதல் கவனம் தேவை. எதிலும் நிதானம் தெளிவு கட்டாயமாக வேணும். அவசரப்படாதீங்க. ஏன்னா 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது குடும்பத்தில் வாக்குவாதத்தை அதிகப்படுத்துவார். இயல்பாக பொது வாழ்க்கையிலே வாக்குறுதி கொடுத்துட்டு அதை காப்பாற்றுறதுக்கு கஷ்டப்படுவாங்க. மற்றபடி 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் பெரிய அளவுக்கு உங்களுக்கு கெடுதல் செய்ய மாட்டார். ஏன்னா 8 அப்படின்றது நிச்சயமாக ஒரு விதத்தில் வெளிநாடு வெளியூர் பயணங்களால் ஆதாயத்தை கொடுப்பார். ஹெல்த் இஷ்யூ கட்டாயமாக இருக்கும். கூடுதல் கவனம் கட்டாயமாக வேணும் இந்த கும்பராசிக்கு. ஏன்னா கும்பராசியில் இருக்கும்போது கடகராசி எந்த அளவுக்கு தன்னை கேர் பண்ணிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டு. ஏன்னா 8ஆம் இடம்ன்றது பொதுவாக ஒரு ராசிக்கு ஆயுள், ஹெல்த்தை குறிக்கிறது. அந்த இடத்துல ராகு இருக்கும்போது தவறான விஷயங்கள், ஏன்னா ராகுனாவே போகக்காரகன் இல்லையா, சில தவறான செயல்கள் செய்து அதன் மூலம் உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிறதுன்ற மாதிரி இருக்கும். அதனால் உங்கள் உடம்ப நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. குடும்பத்தில் விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க, தப்பே கிடையாது. குடும்பத்துக்கிட்ட பெருசாக நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. பணத்து மேலே பெருசாக ஈர்ப்பு வைக்காதீங்க. ஏன்னா பணம் தான் எல்லாம் முக்கியம். ஆனால் நீங்கள் பணத்தை முழுசாக நம்பி பணம் தான் எனக்கு வேணும்னா நீங்கள் குடும்பத்தை பிரிஞ்சிருவீங்க, குடும்பத்தை விலகிடுவீங்க. பணத்துக்காக குடும்பத்திலேருந்து பிரிஞ்சிடுறது, இல்லை பணத்துக்காக குடும்பத்தில் சண்டை வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகளை கண்டிப்பாக கடகராசி எதிர்கொள்ளும். அதில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மற்றபடி ராகு கேது பயிற்சிக்கு அடுத்தடுத்த வீடியோ கடகராசிக்கு கூடுதல் தகவலோடு கட்டாயமாக பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.